வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தாங்க நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களில் பிறந்த அன்பு உள்ளங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. ஆமாம், அதாவது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தடைகள் தாமதங்கள் அதிகமாக சந்திச்சுட்டு இருப்பாங்க. வாழ்க்கையில் இந்த பொருளாதார ரீதியாக இவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் தான் பெரும்பாலும் இவங்களுக்கு மன உளைச்சலையும் மன அழுத்தத்தையும் அதிகமாக ஏற்படுத்துது. அதாவது போட்ட உழைப்புக்கான முழுமையான பலன் இவங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் அதில் தான் இவர்கள் வாழ்க்கையில் இவங்க நினச்சி பார்க்காத சில தடங்கல்களும் தடைகளும் சரிவுகளும் ஏற்பட்டுருது. அதற்கான சொல்யூஷன் என்ன, இது வரக்கூடிய இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை பற்றியும் நம்ம உங்கள் ராசியோட கனெக்ட் பண்ணி சொல்கிறதுனால தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்த கிரகநிலை பலன்களோடு சேர்த்து அதற்கு தகுந்த அந்த பிரபஞ்ச ரீதியான ஈர்ப்பு விதியை பற்றி நம்ம சொல்கிறதுனால தான் நம்ம பதிவுகள் எல்லோரிடமும் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்குன்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி கொடுத்தோம். இன்றைக்கி மனசார எல்லாருமே வாங்கிட்டீங்க. என்ன ரிசல்ட் இதில் எதிர்பார்த்தோமோ அந்த ரிசல்ட் இப்போ கிடச்சிருச்சு. என்னன்னா நல்லதை கொண்டு வந்து உங்களிடம் சேர்ப்பதற்கான அந்த சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு காய வச்சு அரைச்சி இயற்கையான முறையில் கொடுத்தோம். இந்த ஆஃபர் இருக்குங்க, சரிங்களா? அஞ்சு பாக்கெட்டு பத்து பாக்கெட்டு வாங்குறவங்க எல்லாருக்குமே இந்த இலவசமாக நம்ம கொடுக்குறோன்னு சொன்ன அந்த ஆன்மீக பொருளுக்கான ஆஃபர் இருக்குது. அதே போல் இப்போ நம்ம அறிமுகப்படுத்திய சக்தி வாய்ந்த கண் திருஷ்டி கற்பூரம், ஆமாம், இருபத்தி ஓரு மூலிகைகள் கொண்டு உருவாக்கிய கண் திருஷ்டி கற்பூரம், இவை யாவும் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஆன்மீக பொருள் மட்டும்தான். நம்ம அவ்வளோ சீக்கிரம் எந்த ஆன்மீக பொருளும் சஜஷனே பண்ண மாட்டோம். எது ரொம்ப பவர்ஃபுல், எது நல்ல ஒரு அதிர்வலைகளை உண்மையிலுமே நல்ல மாற்றத்தை கொடுக்குன்றதை மட்டும்தான் நம்ம சஜஷன் பண்ணுவோம், சொல்லுவோம். அப்படி தான் இந்த மூலிகை சாம்பிராணி, கற்பூரம், கந்திருஷ்டி கற்பூரம் ரெண்டுமே கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய வீட்டிலும் இருக்க வேண்டிய பொருள், தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் இருக்க வேண்டிய பொருள். அப்போ தான் அங்கே எவ்வளோ பெரிய கெட்ட அதிர்வலைகளை வந்தாலும் அதை வெளியே துரத்திட்டு இந்த நல்ல அதிர்வலைகளை உருவாக்கக்கூடிய, ஏன்னா இங்கே நல்லதை நம்ம தான் உருவாக்கிக்கணும். இங்கே அதுவாக மாறும் அதுவாக கிடைக்கும் நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா இங்கே எதுவும் மாறவும் மாறாது, இங்கே யாரையும் மாற்றவும் முடியாது. நாம் தான் முதல்ல மாற்றத்தை கொண்டு வரணும். அந்த மாற்றம் நமக்கான மாற்றமாக இருக்கணும். வெளியில் யார்கிட்டையும் எந்த மாற்றத்தையும் எதிர்பார்க்காதீங்க, ஏமாறுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவுக்கான பலன்களை இப்போ நம்ம பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரி குணநலன் கொண்டவர்கள் அப்படின்றது எல்லாமே நம்ம இதுக்கு முன்னாடியே தெளிவாக பார்த்துருந்தோம், சரிங்களா? அதில் நிறைய பேர் அதிர்ச்சியாகி, ஐயா நீங்கள் என் பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரிலாம் சொல்லிட்டீங்களே, எல்லாமே நடந்திருக்கு அப்படின்றது எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆகவே தனுசு ராசிக்கார நண்பர்களே, சந்திர பகவானை வழிபடுவது உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பணவரவு தொடர்பு, அதாவது பொருளாதார ரீதியாக இவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் பெரும்பாலும் என்னன்னா, கை கெட்டினது வாய் கெட்டாம தான் இருந்திருக்கும். நல்லா நோட் பண்ணி பாருங்க, கைக்கு வர மாதிரி இருக்கும், ஆனால் கடைசி நேரத்தில் இவங்களை இவங்க வந்து அந்த வாய்ப்பை தவற விட்டுருப்பாங்க அல்லது வந்து சேராமல் போயிருக்கும். இதை தான் நான் சொல்கிறேன், தடை தாமதம்ன்றது ஏதோ ஒரு இடத்துல இவங்களை அஃபெக்ட் பண்ணிட்டு தான் இருக்குது அப்படின்றது. பெரும்பாலும் அதான் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, உங்களுடைய சுயஜாதத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை அமைப்பு, அதாவது எந்தெந்த கிரகங்கள் சனி பகவானாகட்டும் குரு பகவானாகட்டும் ராகு கேதுன்னு சொல்லிட்டு லக்னமாகட்டும், எப்பவுமே உங்களுடைய சுயஜாதத்தில் யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, எந்தெந்த கட்டத்தில் இருக்காங்க, என்னென்ன பலன்களை உங்களுடைய சுயஜாதத்தில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் பார்க்குறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய ராசி கட்டம், நவாம்சம் கட்டம், உங்களுடைய அந்த ஜாதகத்தில் கிரகநிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, எந்தெந்த இடத்த பார்க்குறாங்க, என்னென்ன பலன்களை கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமைகிறது அப்படின்றத நம்மளால் கணிக்க முடியும். அப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருடைய சுயஜாதகங்களாம் என் கையில் இல்லை, சரிங்களா? அப்போ கொடுக்கக்கூடிய கணிப்புகள் பொதுவான கணிப்புகளாக இருந்தாலும் மேக்சிமம் உங்கள் லைஃப்பில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆவது கனெக்ட் ஆயிரணுன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ தெளிவான பதிவுகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு இவங்களுடைய லைஃப்பில் மிக முக்கிய பங்கு வகிப்பது குலதெய்வ வழிபாடு. பெரும்பாலும் பாருங்க, குலதெய்வம் தான் இவங்களை பல இடங்களில் காப்பாற்றி விட்டுட்டு இருக்கோம். குலதெய்வ வழிபாட்டை நிறுத்தியவர்கள், அதிகமாக குலதெய்வ வழிபாட்டை பண்ணாதவங்க, அவர்களுக்கு இந்த தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு எதை தொட்டாலும் தடை தாமதம்ன்றது எல்லாமே அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க பெரும்பாலும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேலே இந்த சித்தர்கள் வழிபாடுன்றதுல இவங்க இவங்களுடைய கண்களில் படும், காதுகளில் கேட்கும், இவங்க கொஞ்சம் அது மேலே சித்தர்கள் வழிபாட்டின் மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? அப்போது இவர்களுக்கு இந்த சனி பெ பெரும்பாலும் இந்த சனி பகவானுடைய தாக்கம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கனாவே, சனி பெயர்ச்சி காலமாக இருந்தாலும் குரு பார்வை இருந்தால் லாபங்கள் கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. குருவுடைய பார்வை, குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் ரொம்ப பவர்ஃபுல் அப்படிம்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய இந்த பற்றாக்குறை, நினைச்ச மாதிரி எந்த ஒரு அதாவது ரிட்டர்ன்ஸ், நம்ம இதை நினை இதை பண்ணுறோம் இதுதான்ப்பா டார்கெட் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த டார்கெட்டை முழுமையாக அடைய முடியாமல் போகிறப்ப ஏற்படக்கூடிய இந்த மன அழுத்தம், அது பண ரீதியாக மட்டும் நான் சொல்ல, வாழ்க்கை ரீதியாகவும் இங்கே எதிர்பார்த்த சில விஷயங்கள் தொடர்ந்து ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நடக்கலை கிடைக்கலனாவே மனசு உடஞ்சு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட நபர்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. இவர்கள் குறிப்பாக இவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதே போல் எல்லாருடைய ஆலோசனை, நீங்கள் ஒருத்தர் அட்வைஸ் பண்ண வராங்க, உங்களுக்கு யாராவது அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா உங்கள் லைஃப்பில் எல்லாருடைய எல்லாருடைய ஆலோசனைகளையும் உள்ள மனசுக்குள்ளே போட்டு குழப்புனீங்கன்னா நீங்கள் தெளிவான முடிவை முடிவை கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. அதுதான் உண்மை, சரிங்களா? ஆகவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் இந்த தானம் செய்வது. தனுசு தனுசு ராசினாவே நீங்கள் தானம் செய்வதை மனதார தானம் செய்வதற்கான ஒரு நபராக நீங்கள் இருக்கணும். சரிங்களா? மாதம் ஒரு முறையாவதும் மாற்றுத்திறனாளிகள், குறிப்பாக அந்த கால் நடக்க முடியாமல் இருக்கிறவங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு ஓடி போய் அவங்களுக்கான உங்களால் முடிஞ்சது ஒரு பத்து ரூபா இருபது ரூபானாலும் உங்களால் முடிஞ்சது அவங்களுக்கு ஏதாவது டீ காஃபியாவது வாங்கி கொடுத்து அவங்களுக்கான ஒரு தானத்தை நீங்கள் அவங்க தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணுங்கள். ஆனால் இதை பண்ணால் இது நடக்கும்னு எந்தையும் எதிர்பார்க்காம செய்வது தான் சிறந்த தானம். சரிங்களா? அப்போ அப்படி தான் நீங்கள் தானம் பண்ணணும். அவங்களுடைய மகிழ்ச்சியும் சிரிப்பையும் பார்த்து நீங்கள் மனசார மகிழ்ச்சி அடைவது உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கடவுள் அமைச்சு கொடுப்பார். சரிங்களா? குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் அவர்களுடைய அந்த எண்ணங்கள் செயல்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும் என்றைக்குமே. ஏன்னா உங்களை பெரும்பாலும் பாருங்கள், உங்கள் வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில், தனிப்பட்ட வாழ்க்கை விஷயத்தில் யாராவது ஒருத்தருடைய கருத்துக்களை நீங்கள் மனசுக்குள்ளே போட்டு குழப்பிட்டு தான் இருப்பீங்க. இந்த குழப்பம் என்பது தீராத ஒன்றா உங்களுக்கு இருக்குது. ஏன் அந்த தீராத ஒன்றா இருக்குன்னா, எல்லாருடைய பேச்சையும் நீங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் குழப்பிக்கிறது தான் நீங்கள் தடுமாறதுக்கான முதல் காரணமே. இங்கே அவங்கவுங்க அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்கவுங்க வாழ்க்கையில் பட்ட அனுபவத்தை வச்சு எது வேணாலும் சொல்லலாம். சரிங்களா? ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை என்றைக்குமே மறந்துடாதீங்க, எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி கிடையாது. இங்கே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொரு பிளாட்ஃபார்மில் நம்மளுடைய லைஃப் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு சில பேர் மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, ஒரு சில பேர் தினமும் கூலி வாங்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க, சில பேர் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அந்த வாழ்க்கை முறையிலிருந்து அவங்க மேலே வருவதற்கான, முன்னேறுவதற்கான, பணத்தை அதிகம் ஈர்ப்பதற்கான என்ன விஷயங்களை பண்ணுறாங்கன்றதை பொறுத்தும் அவங்க லைஃப்பில் இந்த பண வரவு என்பது மிகப்பெரிய இடத்தை வகிக்குது. சரிங்களா? ஆகவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகளையும் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக இதை நீங்களும் ஃபாலோ பண்ணணும். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க, ஐநூறுரூபா நோட்டு எடுத்துக்கோங்க. அந்த நோட்டில் எதுவுமே எழுதி இருக்கக்கூடாது. சரிங்களா? எழுதி இருக்கக்கூடாது. அதே போல் கொஞ் சின்னதாக ஒரு இது ஒரு பேண்டு இது மாதிரி செலோ டேப் மாதிரி டேப் ஒட்டுறதுக்கு, சரிங்களா? கண்ணாடி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா ஒரு டேப்பு, பிளாஸ்டிக் டேப் மாதிரி, அது வந்து போட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம் விழுகாமல் இருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தாலும் எதுவும் நோட்டு வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா இது ஐநூறுரூபா, அதனால் ஒரு ரூபானாலும் நம்ம கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அதனால் எடுக்கும் போது ஈஸியாக கிளியாமல் வர மாதிரி லைட்டாக மட்டும் இந்த பக்கம் கொஞ்சமாக சின்னதாக ஒரு செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டு கீழே என்ன எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு பணம், அதாவது என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது, இதுதான் நீங்கள் எழுதணும். பணம் சிகப்பு மையில எழுதணும். சிகப்பு மையில நீங்கள் எழுதணும். என்ன எழுதணும்னா, பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது, கொண்டே இருக்கிறது. சரிங்களா? இப்படி எழுதிட்டு கீழே வந்து பிரபஞ்சத்திற்கு நன்றி. சரிங்களா? இப்படி எழுதி இதை வந்து இதை வந்து நான் பணத்தை ஈர்ப்பதற்கான ஒரு வழிமுறையாக இருந்தாலும் இது பணத்துக்கா பணத்தை மட்டும் வச்சு இதை நீங்கள் பணத்தை ஈர்ப்பதற்காக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் எல்லா நல்ல விஷயங்களுக்குமே இதை நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வேணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு நல்ல கம்பெனியில் உட்காந்து வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ ஒரு நல்ல இந்த கம்பெனி நான் வேலைக்கு போகணும்னு ஆசைங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வைங்களேன். அந்த கம்பெனியோடைய அந்த லோகோவோ அந்த கம்பெனியோடைய பேரோ ஏதாவது இருந்தால் இங்கே ஒட் அதை வந்து ஏதாவது ஒரு பிரிண்ட் இது எடுத்து இங்கே ஒட்டி இந்த கம்பெனியில் நான் கை நிறைய சம்பாதித்து கொண்டிருக்கிறேன், அதாவது நடந்துட்டு இருக்கிற மாதிரி எழுதணும். சரிங்களா? எனக்கு இந்த வேலை வேண்டும் அப்படின்ற கேள்விக்கு, அதாவது வேணும் கேட்குற மாதிரி எழுதாதீங்க. சரிங்களா? அப்போ கேட்டுகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்த அடைஞ்சிட்ட மாதிரி நீங்கள் எழுதுனீங்கன்னா தான் அது பிரபஞ்சம் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கும். அந்த இடத்துல உங்களை கொண்டு கண்டிப்பாக கொண்டு போய் உட்கார வைக்கும். அப்போ இந்த முறையில் உங்களுக்கு எந்த நல்ல விஷயங்கள் தேவைனாலும் நீங்கள் இந்த பிரபஞ்சம் மூலமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம இந்த ஒரு பக்கம் நம்ம ஜோதிட ரீதியாக கிரகங்கள் கொடுக்க கொடுக்கக்கூடிய பலன்களை கண்காணித்தாலும் அதன் மூலமாக நம்ம நல்லதை பெறுவதற்கான சில வழிபாடுகள் பரிகாரங்கள் பண்ணாலும் பிரபஞ்சம் ரீதியாக நம்ம சில நல்ல முயற்சிகளையும் கண்டிப்பாக லைஃப்பில் எடுக்கணும். அப்போ தான் முழுமையாக நீங்கள் நினச்ச முழு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தொடர்ந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து நீங்கள் அந்த நல்லதை பெற முடியும். ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் இது கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள், இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா என்னன்றதை சொல்லுங்கள். ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக அற்புதமான ஒரு பதிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான பதிவுகளை பார்க்க இருக்கோம். ஒவ்வொரு பதிவுகளையும் பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். எந்த மைண்ட் செட்டில் நீங்கள் வந்தாலும் சரி, பதிவில் பார்த்து முடிக்கும்போது இந்த பதிவு எதுக்காக உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்றது உங்களுக்கு புரியும். விடியக்கூடிய ஒவ்வொரு காலையும் உங்களுக்கான உங்களுக்காக தான் இந்த விடியலே வருதுன்றதையும் நீங்கள் உணர்வீங்க. அப்படிப்பட்ட நல்ல மாற்றத்தையும் நல்ல அதிர்வலைகளையும் என்னுடைய வார்த்தையும் என்னுடைய குரலும் உங்கள் ஆழ் மனதில் உருவாக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.